Hi my dear beautiful world peoples, உலக மக்களே வணக்கம். தினத்தந்தி 10/8/2025 குடும்ப மலர் ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று வந்துருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிமையில் இனிமை. தனிமையில் இனிமை. வீட்டிலோ அல்லது வேறு இடத்திலோ தனிமையில் இருக்கும்போது உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்காமல் பயன் உள்ளதாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரு சில விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே போதுமானது. அது பற்றி பார்ப்போமா? வீட்டு பராமரிப்பு. தனிமையில் இருக்கும்போது சும்மா இருக்கக்கூடாது, என்ன எதையாவது செய்யணும் அப்படின்றது தான் இந்த ஆர்டிகளுடைய சிறப்பு என்று நான் கருதுகிறேன். சரி, அப்படியே உள்ளே போவோம். வீட்டு பராமரிப்பு. தனிமையில் இனிமை, வீட்டு பராமரிப்பு. உங்கள் உடல் நலம் மற்றும் வீட்டில் உள்ளவர்களின் நலம் காக்க சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது அவசியமானது. அந்த வகையில் வீட்டில் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது வீட்டை சுத்தம் செய்து பராமரிக்க, அல்லது சோஃபா, நாற்காலிகள் அந்த மாதிரி இடத்தை மாற்றி அமைக்க, அது போன்ற நேரங்களில் அன்றைக்கு தேவையான புது புது தோற்றத்தையும் பொலிவையும் உருவாக்கும் விதத்தில் அதை வந்து நம்ம செய்ய முடியும். ஒன்று. அடுத்து தனித்திறன், ஆமாம், what is this? தனித்திறன் வளர்ப்பு. தனித்திறன் வளர்ப்பு இது என்னன்னு பார்ப்போம். தொழில்நுட்ப வளர்ச்சி அபாரமாக இருக்கும் இன்றைய உலகில், தொழில்நுட்ப வளர்ச்சி அபாரமாக இருக்கும் இன்றைய உலகில் ஒவ்வொரு நபரும் தங்களின் தனி திறமை மீது கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியமானது, அவசியமானதும் கூட. தனிமையில் இருக்கும் நேரத்தில் எந்தெந்த வழிகளில் தனி திறமைகளை வளர்த்து எடுக்கலாம் என்பது பற்றி சிந்திக்கலாம். அதை தொடர்ந்து சரியான திட்டமிடுவதும் தனி திறமையை வளர்க்க உதவும் விஷயங்களை கற்க முயற்சி செய்ய உதவும். சரியா? அடுத்து பாருங்க, ஓவியம். ஓவியம். ஓவியக்கலை மீது ஆர்வம் கொண்டவர்களுக்கு தனிமை வர பிரசாதமாக அமையும். அந்த நேரத்தை பயன்படுத்தி புதிய கலை திறமையை இன்னும் மெருகேற்றி விடலாம். இந்த ஓவியக்கலை தனிமையை வளர்ச்சுவதோடு மன அமைதிக்கும் வித்திடக்கூடியது எனலாம். அடுத்து தியானம்ங்க. தியானம் ரொம்ப நல்ல விஷயம் அது. மன அமைதியை உறுதி செய்யும் அற்புத ஆற்றல் தியானத்துக்கு உண்டு. தியானம் செய்வது மன அழுத்தம், மன இறுக்கம் போன்ற பிரச்சனைகளையும் போக்கி நீண்ட ஆயுளுடன் வாழவும் வகை செய்யும். ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா தியானம்? என்னது, அது மன அமைதியை உறுதி செய்யும் அற்புத ஆற்றல் தியானத்துக்கு உண்டு. எதுக்கு உண்டு? மன அமைதியை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எதற்கு உண்டு? தியானத்திற்கு உண்டு. சரிங்களா? அப்போ அந்த மன அழுத்தம், மன இறுக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருந்து நம்மளை வந்து விடுதலையாக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை என்கிறார்கள். அப்புறம் கூடுதல் வருமானம். மகிழ்ச்சியான வாழ்விற்கு ஒருவருடைய வருமானத்தை மட்டுமே நம்பி குடும்பம் நடத்துவது சற்று சிரமமானது. ஆமாம், ஒரு வளர்ச்சியான குடும்பம், அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி வேணுமென்னா குடும்பத்தில் ஒரே ஒருத்தருடைய வருமானத்தை மட்டும் நம்பி வாழ்தல் தவறு. ஆமாம், 4 பேர் இருந்தால் 4 பேரும் வேலைக்கு போகணும், 4 பேரும் சம்பாதிக்கணும். என்ன ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக, உண்மையாக, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இன்னொருத்தவன் சொத்தை ஆட்டை போடுறது, அபகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தாமல், ஆமாம், மகிழ்ச்சிகரமான வாழ்விற்கு ஒருவருடைய வருமானத்தை மட்டுமே நம்பி குடும்பம் நடத்துவது சற்று சிரமமானது. தனிமையில் இருக்கும் நேரத்தில் வீட்டு வருமானத்தை அதிகரிப்பதற்கான வழிகளை பற்றி சிந்திக்கலாம். வீட்டில் இருந்தே வருமானம் ஈட்டும் தொழில்களை பற்றிய பட்டியலை தயாரித்து சந்தைப்படுத்துவதற்கு சாதகமான லாபம் ஈட்டி தரக்கூடிய தொழில்களில் ஒன்றை தேர்வு செய்து அதனை தொடர முயற்சிக்கலாம். வீட்டில் இருந்த மாதிரியே ஆமாம், மக்களுக்கு தேவையான இன்று யாருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து ஆராய்ந்து அதன்படி வீட்டிலிருந்தே கூட வந்து வேலை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும், வருமானத்தை ஈட்ட முடியும் என்கிறது இந்த இது. ஓகேவா? அப்புறம் தோட்டக்கலை. தோட்டக்கலையில் ஈடுபடுவது உடல் இயக்கத்தை உறுதி செய்து ஆரோக்கிய வாழ்வுக்கு வித்திடக்கூடியது. ஊட்டச்சத்து மிக்க காய்கறிகளையும் அளிக்கக்கூடியது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் காலி இடம் இருக்குது, எக்ஸ்ட்ரா லேண்ட் இருக்குது, சும்மா கிடக்குதுன்னு சொன்னாக்க அதை வந்து உழுது சில காய்கறிகள் நம்ம வீட்டுக்கு தேவையான டெய்லி நமக்கு என்னங்க ஒரு டன்னாக தேவைப்பட போகுது, அட ஆமாம், ஒரு கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ அந்த மாதிரி தான். கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், தக்காளிக்காய், பச்சை மிளகாய், இந்த மாதிரி விஷயம் அது நம்ம வீட்லேயே டெய்லி நம்ம பண்ணிட்டாக்க அனாவசியமாக வெளியில் போகிறது வர்றது, பிரச்சனைகள் சந்திக்கிறது, ஆக்சிடென்ட் சந்திக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து தவிர்க்கலாமே. ஓகே, அது தோட்டக்கலை. அப்புறம் இசைங்க. இசை ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நான் வந்து ஒரு இசை பிரியன். எனக்கு ஆமாம், இசை வந்து அற்புதமான ஒரு விஷயங்க. தனிமையில் இருக்கும்போது அதிக நேரம் தொலைக்காட்சிகளை பார்ப்பது, செல்ஃபோனில் மூழ்குவது கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். என்ன சரிங்களா? அவைகளுக்கு மாற்றாக பிடித்தமான இசையை கேட்கலாம். அது மன அமைதிக்கு பெரிதும் உதவும். தனிமையில் இருக்கும் உணர்வையும் விரட்டி அடிக்கும். உண்மைங்க, ரொம்ப ரொம்ப உண்மைங்க அது. ஆமாம், இசை வந்து ஆமாம், தீராத நோயையும் தீர்த்து வைக்கும் இசை என்பார்கள். ஆமாம், அதனால் வந்து சும்மா எப்படி நேரமும் இந்த செல்ஃபோன் நோண்டிக்கின்னு டிவியை பார்த்துக்கின்னு அப்போ கண்ணு கண்டிப்பாக கெட்டு போகும். இந்த இப்போ நான் பாருங்க கண்ணாடியெலாம் போட்டுன்னு இருக்கிறேன். காரணம் என்னென்னா அதிகமாக இந்த சினிமா பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ இசை வந்து நம்ம வந்து காதில் தான் கேட்க போகிறோம், கண்ணில் பார்க்க போகிறது இல்லை. ஸோ இசை வந்து ஒரு அருமையான விஷயங்க.
தனிமையில் இனிமை. நம்ம இதை எதுலேருந்து எடுத்து படித்தோம்? தினத்தந்தி குடும்ப மலர் 10-8-2025 பேப்பர்லேருந்து எடுத்து படித்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.